Welcome to Saravanan real estate. நான் சரவணன் பேசுகிறேனுங்க. நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்களா இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு வந்து டெய்லி நோட்டிஃபிகேஷனாக வருங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ நம்ம இந்த பார்த்துட்டு இருக்கிற பூமி பார்த்தீங்கன்னா இங்கே பாருங்கள், தார் ரோடு பேஸில் இங்கே பாருங்கள், தார் ரோடு பேஸில் அமைஞ்சிருக்குதுங்க. மூணு ஏக்கர் எழுபத்தி அஞ்சு சென்ட்டுங்க. இங்கே பாருங்கள், ஃபுல்லாக டைமண்ட் வேலிங்க. இது வந்து கூட்டு கிணறு சர்வீஸுங்க. நம்மளுக்கு சரி பாதி கூட்டுங்க. இதில் பார்த்தீங்கன்னா சரி பாதி கூட்டு கிணறு சர்வீஸுங்க. தார் ரோடு பேஸ்லேயே அமைஞ்சிருக்குதுங்க. இங்கே பாருங்கள், நல்ல வாஸ்துப்படி சமசதுரமாக இருக்குங்க. சுற்றியும் பாருங்கள், நல்லா செழிப்பான ஏரியா. இங்கே பாருங்கள், தோப்பெல்லாம் அருமையாக இருக்குங்க. இங்கே பாருங்கள், ஃபுல்லாக தார் ரோடு ஃபேஸ்லேயே இருக்குதுங்க. இதெல்லாம் சுற்றி வரம் பார்த்திங்கன்னா அருமையான செழிப்பான ஏரியாங்க, தோப்புங்க. இந்த பூமி எங்கே லொக்கேட் ஆகிருக்குன்னு பார்த்தீங்கன்னா புக்ளம் ஏரியா லொக்கேட் ஆகிருக்குதுங்க. திருப்பூர் டு உடுமலை மெயின் ரோட்லேருந்து ஒரு ரெண்டு கிலோமீட்டர் டிஸ்டன்ஸ்லைங்க. உடுமலை டு செஞ்சேரிமலை மெயின் ரோட்லேருந்து பார்த்தீங்கன்னா ஒரு கிலோமீட்டர் தூரத்துலேங்க. இங்கே பாருங்கள், தார் ரோடு பேஸ்லேயே லொக்கேட் ஆகிருக்குதுங்க. அருமையான செம்மண் பூமிங்க. பிஏபி பாசனம் பாயுங்க. தண்ணி பிரச்சனை எப்பவுமே இருக்காதுங்க. கிரவுண்ட் வாட்டர் நல்லா இருக்குங்க. ஏன்னா இந்த தோப்பு ஒட்டித்தானுங்க உடுமலைப்பேட்டை அந்த ராஜ வாய்க்கால் பள்ளம்னு சொல்லுவாங்க, அந்த பள்ளம் வருதுங்க. ஆமாம், வருஷம் ஃபுல்லாக தண்ணி வந்துகிட்டே இருக்குங்க. கிரவுண்ட் வாட்டர் சோர்ஸ் நல்லா இருக்குங்க. இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு, விவசாயத்துக்கு, கம்பெனி கட்டுறக்கு எல்லாத்துக்குமே அருமையான இடம்ங்க. இங்கே பாருங்க, தார் ரோடு பேஸ்லேயே லொக்கேட் ஆகிருக்குதுங்க. அருமையான தார் ரோடு பேஸுங்க. நல்ல வாஸ்துப்படி இருக்குதுங்க. இங்கே பாருங்கள், இந்த பூமி பார்த்திங்கன்னா ஏக்கர் விலை என்ன சொல்கிறாங்க பார்த்தீங்கன்னா நாற்பத்தி மூணு லட்ச ரூபா சொல்கிறாங்க. பூமி பிடிச்சவங்க டிஸ்கிரிப்ஷனில் என்னோடய நம்பர் இருக்குது, கால் பண்ணிட்டு வாங்க. பூமி பிடிச்சவங்க நேரில் பார்த்து பேசிக்கலாமுங்க. வணக்கம்.